அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒவ்வொரு மனிதனுக்கும், எந்த மனிதனாக இருந்தாலும் மனம் அடங்கி இருக்கணும். மனம் ஆரவாரம் கொள்ளும். மனம் ஆரவாரம் கொள்ளாமல் அது அடங்கி இருக்கணும்னா முதல்ல மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்குனா புலன் அடங்கும். புலன் அடங்குனா மனம் அடங்கும். அப்போது மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னாவே அவன் அடுத்தது உலக செயலேருந்து கடவுள் செயலுக்கு மாறிடுவான்.
ம்.
அதுக்கு பேஸ் அடிப்படை ம மூச்சு அடங்கணும். அதனால தான் நம்ம உபதேசத்தில் என்ன பண்ணுறோம், மூச்சு அடங்கட்டும்.
ம்.
மூச்சு அடங்கினா தான் புலன் அடங்கும்.
ம்.
புலன் அடங்காமல் மூச்சு அடங்காது, மூச்சு அடங்காமல் புலன் அடங்காது. இதை தான் திருமூலர் ரொம்ப அழகாக சொல்கிறார். ஆரிய நல்லான். ஆரிய நல்லான்னா ஆன்மா வந்து தங்கமானது.
ம்.
ஆரிய நல்லான் குதிரை இரண்டுண்டு, வீசி பிடிக்க விறகறிவார் இல்லை, கூறிய நாதன் குருவருள் பெற்றால் வாரி பிடிக்க வசப்படும் தான் என்னது.
ம்.
அப்போ ஆன்மா தங்கமான் தான். நல்வினை தீவினை இந்த மூச்சு தான்.
ம்.
இந்த மூச்சு ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் அதாவது இஷ்டத்துக்கு ஓடுறதால கண்ட விஷயங்களை இது மனசுக்குள்ளே எடுத்து வச்சுக்குது.
ம்.
அப்போ மனசுக்குள்ளே இது கண்ட விஷயங்களை எடுத்து வைக்கும்போது துன்பத்தில் விழுந்து போகுது. ஒரு பத்து நிமிஷம் துன்பம் தான், ஆனால் பத்து நா பத்து நிமிஷம் இன்பம் தான், பத்து நாள் துன்பத்தில் விழுது இல்லையா?
ம். ஆமா.
எத்தனை கல்யாணங்கள், கல்யாணம் மிஞ்சி மிஞ்சி நடக்கிறது ஒரு அரை மணி நேரம் தான்.
ஆமா.
அந்த அரை மணி நேரத்தில் அந்த கல்யாண பெண்ணும் அந்த கல்யாண பிள்ளையும் க ஒரு கற்பனையில் பறந்துருவாங்க.
ஆமா.
நம்ம வாழ்க்கை இப்படி இருக்கும் போது, அப்படி இருக்கும் போது, நான் இப்படி வாழ போகிறேன், நான் அப்படி வாழ போகிறேன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். ஆனால் கல்யாணம் ஆகி மறுநாள் எத்தனை பெண்கள் துன்பப்படுறாங்க, எத்தனை ஆண்கள் துன்பப்படுறாங்க. அப்போது அந்த பத்து நிமிஷம் இன்பத்தின் தான் வாழ்க்கை முழுவதும் துன்பத்தை கொடுக்குது.
ம்.
ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றுக்கும் போது அவ மறுபிறவி,
ம்.
அவ அதுவும் அந்த முதல் கர்ப்பம் இருக்குதே, அதை வந்து அவ செத்துடுறா.
ம்.
அவ
ம்.
தகப்பனுடைய நிலையும் தாயினுடைய நிலையும் உலகத்தில் தகப்பனை விட பிள்ளைகளுக்கு தாய் மேலே ஏன் பாசம் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னா, தகப்பன்றவன் எப்படிப்பட்டவன்னா சம்பாரிச்சன் வந்து பணத்தை கொடுக்கறதோடு சரி, அந்த கொடுத்த பணத்தை பாதுகாத்து அதை பக்குவப்படுத்தி அந்த அதை வளர்க்கறதுக்கு காரணம் அந்த தாய் தான்.
ம்.
அது மாதிரி விந்துன்ற ஒரு பொருளை ஒரு தாய்கிட்ட கொடுத்த அந்த தாய் சுரோனிதத்தோடு சேர்த்து பத்து மாதம் சுமந்து உலகத்தில் ஒரு உருவமாக காட்டுறவ தாய்.
ம். ம்.
அந்த உருவமாக பத்து மாதம் சுமந்து காட்டும் போது அவளுடைய மரணமே சம்பவிக்குது அந்த ஒரு பிறப்பில், ஒரு நாளில்.
ம். ம். ம்.
ஆனால் அவ்வளோ துன்பத்தை, பத்து மாதம் துன்பம், அந்த குழந்தை பிறக்கும் போது அவ படுற துன்பம் அத்தனையும் அந்த குழந்தை பிறந்த அஞ்சு நிமிஷம் பார்த்தாலும் அவ்வளோ மறந்து போயிடுறான்
ம். ஆமா.
இல்லையா? ஒரு ஆனந்தம் பிறக்குது அவ முகத்தில்.
ஆமா.
அதுக்காக பத்து மாதம் துன்பத்தை சுமந்து கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்தில் அவளுடைய துன்பமே பறந்து போச்சு.
ஆமா.
ஆனால் பத்து மாதம் கஷ்டப்பட்டு பெற்று அந்த பத்து நிமிஷத்தில் அவ துன்பமெல்லாம் போயிடுச்சு. ஆனால் இது பிறந்து வளர்ந்து நல்ல புள்ளையாக இருந்ததுன்னா வாழ்க்கை நல்லா இருந்துடும். அதே கொடூரமான புள்ளையாக இருந்தால் வாழ்நாள் முழுதுமே துன்பமாக மாறிடும்
ம். ம். ம்.
இல்லையா? அப்போது அது அமையணும், நல்ல பிள்ளைங்களா அமையணும். ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஒரு ஒரு தந்தைமார்களுக்கும் பிள்ளைங்க நல்லா இருந்ததுனாவே அவன் மனசு குதூகூலமாக இருக்கும்.
ஆமா.
அதுங்க சரியில்லைன்னாவே தாயாக இருந்தாலும் தகப்பனாக இருந்தாலும் வேதனையிலே வாடுவோம்.
ம்.
அந்த வேதனையை தரக்கூட பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. தாய் தகப்பனை சந்தோஷமாக வச்சுக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் துன்பப்படாத பிள்ளைங்களாக வாழணும்.
ம்.
அதுவே பெரிய விஷயம். அதுக்கு கடவுள் அருள் புரியணும்.
ஆமா.
இரவு பகல், ஆகாயம் பூமி, சூரியன் சந்திரன், இத்தனையும் யார் உருவாக்குனது? யாரால் உருவாக்க முடியும்? இப்போ எல்லாத்துக்குமே ஒரு கால வரம்பு வேணும் உயிரினத்துக்கு. இப்போ நீ பிறந்த குழந்தையா இருந்த, இடைப்பருவமான, இப்போ முதுமையை தேடினுக்கிற. இந்த முதுமையே ஒரு நூறு வருஷம் இருந்தால் உன் வாழ்க்கை எப்படி இருக்கும்? இப்போ இந்த கொடுமையாக இருக்கக்கூடாதுன்னா இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதை முடிவு கட்டுறதுக்கு ஒரு கம்பெனிக்கு இதுன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு துறைக்கு ஒவ்வொரு ஆளை விடுவாங்க. கணக்கு எழுதுறதுக்கு ஒரு ஆள், வேலை செய்யறதுக்கு ஒரு ஆள், மெட்டீரியல் எடுத்துன்னு வரத்துக்கு ஒரு ஆள், இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஆள் வேணும்ல.
ஆமா.
டெஸ்பாச் பண்ணுறதுக்கு ஒரு ஆள். டெஸ்பாச் பண்ணுறவர் தான் காலன்.
காலம்.
மனுஷனெல்லாம் டெஸ்பாச் பண்ணுறவர் தான் காலன் உருவாக்கி அவருக்கு அந்த வேலையை கொடுத்துக்குது.
ஆ.
அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப முதுமையாக இருந்தால் நரக வேதனைப்படுவேன், ஒரு எழுபது எண்பது ஆச்சுன்னா நடக்க முடியல.
ஆ.
இப்போ என்னால் கூட நடக்க முடியல இல்லையா?
ஆ. ஆமாங்கய்யா.
இந்த இது நூறு வயசு ஆச்சுன்னா நான் எப்படி இருப்பேன்? நான் அன்னாட மரணத்தை தேடி நிற்பேன்.
ஆ. ஆ. ஆ.
என்னால் எதுவுமே முடியாத போது நான் எதை தேடுவேன்?
ஆமா.
மரணம் தான் தேடுவேன்.
ஆமா, ஆமா.
அப்போ இந்த மரணம் தேடி எனக்கு கிடைக்கலாம், என்னுடைய வா மனம் என்ன பாடுபடும்?
ஆமா.
அப்போ இதுக்கு ஒரு முடிவு ஒன்றும் இல்லை. இந்த முடிவை தேடி வைக்கிறவன் தான் காலன்.
ஆமா, ஆமா. ம்.
காலன்னா யமன். அப்போ அவனுக்கு கொடுத்துக்கிற வேலை அது.
ம், ம்.
அவன் என்ன பண்ணுறான்? காலத்தையும் உருவாக்கணும்னு அவன் தான், காலனை உருவாக்கணும்னு அவன் தான், பிறப்பை உருவாக்கணும் அவன் தான், இறப்பை உருவாக்கணும் அவன் தான். எப்பவுமே ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஓஹோ பிரியாணி போடு ஒரு ரெண்டு ஆட்டாருன்னு சந்தோஷப்படுறேன்.
ஆமா.
செத்து போச்சுன்னா ஒரு எனக்கு ஒரு குழந்தை பிறந்தது, உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு பத்து வருஷமாக எனக்கு குழந்தை இல்லை.
ஆ, ஆ. ம்.
குழந்தை பிறந்த நாலு ஆட்டை எடுத்துன்னு வந்து ரெண்டு பாயை கூட்டின்னு வந்து பிரியாணி போடுன்ட்டு ஒரு ஆயிரம் பேர் போட்டு.
ஆமா.
ஏன்னா என் சந்தோஷம் தாங்கவே முடியல.
ஆமா.
ஆனால் அதே குழந்தை செத்து போச்சுன்னு சொன்னால் அப்போ திட்டதான் செய்வேன்.
ரொம்ப
இதுதான் காலம் செய்தால் திட்டின்னுக்குத.
ஆ, ஆ, ஆ.
இதை தான் காலனுடைய அம்மா.
ம்.
இப்படி கதை நிஜமான நீ போனியான்னு கேட்காத, இது கதை. காலனுடைய அம்மா கண்டாண்ட போய் தண்ணி எடுக்குது, யமனுடைய அம்மா.
ஆ.
அங்கே தண்ணி எடுக்கிற பொம்பளைங்கள்லாம் யமனை திட்டுறாங்க. இந்த பாவி அந்த வீட்டில் ஒரு குழந்தை இருந்தது, அதை பிடிச்சி போட்டான், அந்த பாவி இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான்னு எல்லாரும் திட்டுறாங்க. இது யமனுடைய அம்மா மனசு தாங்கலை, வீட்டுக்கு வந்துடுச்சு. ஏம்மா வந்தாம்மா சாப்பாடு போடுமான்னா கதைன்னு சொல்லிக்கிறேன் ஏற்கனவே, திருப்பி திருப்பி ஆகக்கூடாது. ஏம்மா வந்தான் சாப்பாடு போடுமான்னா, இல்லைண்ணே நான் சாப்பாடு ஒன்றும் செய்யலை. ஏம்மா செய்யலை? தண்ணி எடுக்க போன கிணத்தாண்ட உன்னை சாபிக்கிற சாபனக்கதை என் காதால் கேட்க முடியல, நான் தண்ணி கூட எடுக்கல வந்துட்டேம்மா அப்படின்னு. என்னம்மா திட்டுறாங்க? ஒரு ஒரு புள்ள இருக்கிற வீட்டிலலாம் பிடிச்சின்னு போயிடுறான், பத்து பேர் இருக்கிற இடத்துல கூட பிடிக்கல, அவன் நல்லா இருப்பானா, அவன் போவானா, அப்படியா அப்படியான்னு திட்டுறாங்கண்ணா என்ன அப்படின்னு.
ஆ.
சரிம்மா அவங்க திட்டட்டும், நீ என்னம்மா குழம்பு வைக்க போகிறேன்னு. என்ன வைக்கணும் என்னான்னு, ஒரு வாழைக்காய் வறுத்துருமா சாம்பார் வச்சிருமான்னு ஏமான்னு சொல்லிட்டான்.
ஆ. ஆ.
சரி நீ போயிட்டு வானேன்னா நான் பார்த்துக்கிறேன்னு.
ஆ.
சரி இந்த கேள்வி என்ன பண்ணுச்சு, சாம்பார் வச்சுட்டு வாழைக்காய் வறுக்கணும். வாழைத்தோப்புக்கு போனால் வெள்ளம் சீப் சீப்பாக தொங்குது, அதுலேருந்து ஒன்று புட்டா அசிங்கமாக இருக்கும்.
ஆ. ஆமா.
அதனால என்ன பண்ணுது, எல்லா மரத்தையும் தேடும் போது ஒரே ஒரு மரத்தில் ஒரு வாழைக்காய் தொங்குது.
ஆ. ஆ.
அதை புடிச்சுன்னு வந்து இது சமையல் பண்ணிடுச்சு.
ஆ.
ஏமா வந்தார் சாப்பிட்டாரு. எந்த மரத்தில் மரத்தினா, ஐயோ எல்லா மரம் பார்த்தோன்னா ரொம்ப சீப் சீப்பாகுது, அழகாகுது, அதில் போய் ஒன்று புட்டா அசிங்கமாக இருக்கும், அதனால ஒன்றே ஒன்று இந்த ஒன்றில் அதை புட்டினேன், இதை தான் நம்ம நான் செய்துங்கிறேன் அவன்.
ஆ.
அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தர் அவன் அவன் தொழிலை அவன் செய்கிறான். ஆனால் அந்த தொழில் நமக்கு பாதகமாக இருக்கும்போது நம்ம மனசு ஆனந்தப்படுது, சாதகமாக இருந்தால்.
ம்.
ஆனால் அதே செயல் வந்து நம்ம மனசுக்கு பாதகமாக போச்சுன்னா நம்ம கண்ணா முன்னான்னு திட்டுறோம். நம்ம கடை வாங்குவோம், ஒரு இடத்துல ஆயிரம் ரூபாய் ஏமாற்றிட்டு இருப்போம்.
ம். ஆமா.
நமக்கு சொல்லுவோம், பார்த்தியா எவ்வளோ புத்திசாலித்தனமாக ஏமாற்றிட்டேன் பார்த்தியா அவனை அப்படின்டுவோம்.
ஆமா.
ஆனால் நம்மக்கிட்ட ஒருத்தன் ஐநூறுரூபா கடன் வாங்கி ஏமாற்றிடுவான், ஓயாத திட்டுவோம் அவனை. ஏன்னா எந்த செயலெல்லாம் நமக்கு சாதகமாகுதோ அதுக்கு நமக்கு பெருமை, எந்த செயலெல்லாம் நமக்கு பாதமாகுதோ அது இழிவு.
சரிங்க. ஆ, ஆ.
இது மனத்தினுடைய சுபாவம். அதனால சீர்கழி பாடினாலும் சரி, டிஎம் பாடினாலும் சரி, மரணம் மரணம் தான். அதுக்கு தான் அதே பாட்டை பாடினான். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் சீனிவாசா, அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன், உன் மனம் உருகிடவே ஓடி வந்தேன் ஏழு உன் மனம் உருகிடவே பாடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன். இது காரணம் என்னன்னா கடவுள் வழிபாடு அன்புல இருக்கு
ம், ம்.
இல்லையா?
ஆமா.
பாம்பாட்டி சொல்கிற உடல் பொருள் ஆவி மூன்றும் தானம் வாங்கி எங்கள் சத்குருன்று.
ம்.
அப்போ இறைவனுக்கு நான் எல்லாத்தையும் ஒப்படைக்கிறேன், இது இங்கே எதுவுமே நான் செய்தது இல்லை, எல்லாமே இறைவன் செய்தது அப்படின்ற மனோபாவத்தை மனசு உருவாக்கிச்சுன்னு சொன்னால் இறைவனை சாதகமாக அடைவான், இறைவன் நம்மளை சாதகமாக இருக்கும்.
ம். ம், ம்.
இறைவன் வந்து தான் பெற்ற பிள்ளைகள் மாதிரி நம்ம இறைவன் இறைவன் நம்மளை தேடிக்கின்னு இருக்கிறான்.
ம்.
இறைவன் நமக்கு எல்லாம் கொடுக்க காத்திருக்கிறான். ஆனால் நமக்கு வாங்க சக்தி இல்லை.
ம், ம்.
இறைவன் ஒரு பொருளை நான் ஒன்று கொடுக்குறேன்னு சொன்னால் நீ வாங்குற சக்தி இருக்கணும். கீழே போட்டுற மாதிரி இருந்தால் நான் கொடுத்து பிரயோஜனம் இல்லை.
ம்.
அது மாதிரி இந்த மனிதர்களுக்கு இறைவன் எல்லாம் கொடுக்க காத்திருக்கலாம். ஆனால் மனிதனுடைய குணத்தால் இவனால் வாங்க முடியாமல் தவிக்கிறான்.
ம், ம்.
மனம் பக்குவப்பட்டால் இறைவன் கொடுக்க தயார்.
ம்.
நீ வாழ்க்கையில சுபிட்சமாகலாம். ஆனால் இறைவனை நினைக்க கற்றுக்கணும்.
ம்.
அதனால தான் நான் சொன்னேன், என் வாழ்க்கை என் கையில், ஆனால் உன் உயிர் யார் கையில்?
ம்.
அவங்ககிட்ட வச்ச. ஆ அப்போது வாழ்க்கைன்றது உடல் சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு அடிப்படையாக அந்த உயிர், இந்த உயிர் இறைவங்கிட்ட இருக்குது.
ம்.
அப்போ இறைவனை நினச்சின்னா அந்த உயிரும் நல்லா இருக்கும், உன் உடலும் நல்லா இருக்கும், உன் செயலும் நல்லா இருக்கும்.
ம்.
அப்போ இதை தொடர்ந்து செய்யுங்க.
இது என்னுடைய வேலை சம்மந்தமாக உள்ள கேள்வி இது. அதாவது நாம் வந்து மரத்தொழில் செய்யும் போது இந்த கட்டுமான பணியில் வந்து நில ஜன்னல்லாம் எல்லாம் வந்து வைக்கும்போது நிலையை வந்து வாஸ்து பார்த்து வைன்னு எங்களுக்கே சொல்கிறாங்க. இந்த குரு, சுக்கிரன், புதன், வியாழன், வெள்ளி, சனின்னு இப்படி பார்த்து நாலாம் இடத்துல புதன் பார்த்து வைங்கன்றாங்க.
ஆனால் இங்கே ஐயா வந்து உணர்த்தி இருக்கிறாரு, இங்கே வந்து கடவுள் இல்லாத திசையே எது? இப்போ வாசுங்கிறது இந்த திசையில் பார்த்து இந்த இதை வந்து வச்சா இந்த வாழ்க்கை சுபிச்சம் அடையும், இந்த வீடு செல்வம் பெருக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனால் பட்டினத்தார் சொல்லியிருக்காரு, எட்டு தெற்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தன் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையான்றாங்க. அப்படியாப்பட்ட திசைங்கிறது கடவுளுக்கு எது சாமி திசை? இதில் வாசுங்கிறது எது சாமி? எங்கள் அக்கனி மூளை, வாயு மூளை, நீர் மூளை, ஈசானி மூளைன்னு பிரித்து எங்களுக்கே சொல்லிக் கொடுக்குறாங்க. சிரிச்சுக்கிட்டா தான் நாங்களும் பொய்யை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்.
ரெண்டுமே உண்மை. ஏன் ரெண்டுமே உண்மைனா, ஒரு ஞானிக்கு ஒரு யோகிக்கு வீடு தேவையில்லையா? அவருக்காக அவர் வீடு கட்ட போகிறாரா?
கட்ட மாட்டார்,
கட்டினாருன்னா அவர் வாஸ்து பார்க்க வேண்டிய வேலை கிடையாது. அப்போ அவருக்கு அங்கே தேவையில்லை.
வாசு பார்க்க வேண்டியது தெரியல.
யாருக்காக வீடு கட்டுறோம்? ஒரு குடும்பம், ஒரு அப்பா அம்மா குழந்தை குட்டி சொந்தம் பந்தத்தோடு சேர்ந்து வாழறதுக்கான ஒரு இடம்.
ம்
அப்படி ஒரு அமைப்பை நீ ஏற்படுத்துகிறேன்னு சொன்னால் அந்த இடத்துல உனக்கு முன்னாடி ஆயிரம் உயிர் அங்கே வாழ்ந்துருக்குது.
வாஸ்து புருஷன் சொல்கிறாங்கம்மா அதுக்கு.
உனக்கு முன்னாடி வாசு பூசணை விட்டுருங்க, அவனை நம்மளால் கொல்ல முடியாது.
ம் சொல்ல முடியாது.
ஆனால் அந்த மண்ணில் வாழக்கூடிய ஒரு ஒரு உயிரினத்தையும் நாம் கொண்டுட்டு தான் அங்கே உயிர் ஒரு வீட்டை கட்டுறோம்.
ம் கொண்டுட்டு தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுக்கான இதுதான் நம்ம யாகமே அங்கே வளர்த்துறோம், நமக்காக பண்ணுறதில்ல.
வளர்த்தோம் சாமி. ஆமாம்
அப்போது ஒரு வீடு ஒரு குடும்பம்னு இருக்கும்போது அவங்க தான் இதெல்லாம் பார்க்கணும்.
ஆமாம் சார்.
ஞானம் பாதையை நோக்கி போகிறவங்களுக்கு வாஸ்துவும் கிடையாது, எந்த தோஷமும் கிடையாது, எந்த திசையும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஐயோ நான் நம்புறதில்லை சாமி, நான் எதுவுமே நம்புறதில்ல.
நீங்கள் நம்புறதில்ல. ஆனால் உங்களை வாசக்கால் செய்ய சொன்னால் அவங்க எதை செய்ய சொல்லுவாங்க?
இல்லைன்னா எனக்கு எனக்கு வேலை காலியாகிடும் போல இருக்குது சாமி.
நாலு கிழமை பாரு, இந்த மரம் தான் ஓணும்பாங்க. ஆ ஆமாம், பொழப்பு கட்டுறேன் சாமி, வேலை வேலையாக இருக்கணும்.
எனக்கு வேலை காலியாகிடும் போல இருக்குது. வாஸ்து பார்க்கல ஏதாவது உண்மையாவது பழப்பு கட்டிடுது சாமி. ஆமாம். ஆ ஆ பண்ணலை, ஊருக்காக பண்ணிட்டு இருக்கிறோம் சாமி.
ஏன்னா இது உங்களுக்காக பண்ணல, உங்கள் வீட்டுக்காக பண்ணல, ஊருக்காக பண்ணுறீங்க. அவனுக்கு மனசு தெரியும், அவன் நம்புகிறான், நான் இதை பண்ணாதான் நல்லா இருப்பேன்னு நம்புகிறான்.
ம்
அப்படின்னா யார் காப்பாற்றுறது?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவன் நம்பிக்கை தான் அவனை காப்பாற்றுவோம், தெய்வம் காப்பாற்றாது.
நம்பிக்கை தான். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவன் காட்டேரி தான் தெய்வம்ட்டானா அந்த காட்டேரி தான் காப்பாற்றும். முனீஸ்வரன் தான் தெய்வம்னா அந்த முனீஸ்வரன் தான் காப்பாற்றும். சிவபெருமான் வந்து காப்பாற்ற மாட்டார். ஏன்னா அவன் சிவபெருமானை கா நம்பலை.
காப்பாற்ற நம்பலை.
எந்த தெய்வத்தை நம்புறானோ அந்த தெய்வம் அவனை காப்பாற்றும்.
ஆமாம் சார்,
அப்போது வாசு இருக்குது, இந்த திசை இருக்குது, இப்படிலாம் நான் இருக்கணும்னா அவன் அதை காப்பாற்றும்.
காப்பாற்றோம்.
அப்படி இல்லைன்னா அவன் அன்றைக்கி செத்துருவான் செத்துருவான்.
நம்ம பயத்துலேயும் செத்துருவா வாழ்.
அதனால் அந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாது.
சரி,
நம்மளையும் பொதுமக்களையும் ஒன்றா சேர்க்கவே கூடாது.
சேர்க்கக்கூடாது.
நம்ம வாழ்க்கை வேறு, அவங்க வாழ்க்கை வேறு,
ஆமாம், நம்ம வந்து ஐயா மாரி ஒன் வே, அவங்க வந்து நோ என்ட்ரி போர்டு மாரி அவங்க போயிட்டு இருக்கட்டும், நம்ம பாட்டு தனியாக போயிட்டே இருக்கிறோம்.
வேறு வழி இல்லை சாமி.
இது ரைட்டு வே, இது நோ என்ட்ரின்னு ரைட்டு வே போட்டு நம்ம போயிட்டு இருக்கணும் தனியாக.
ஆமாம், அதனால தான் ஒரு சிலர் பாவ மன்னிப்புன்னு கொடுக்குறாங்க.
ம்
நீ எந்த தப்பு வேணால் செஞ்சுக்கோ, சைலண்ட்டாக வந்துடு, நான் இந்த பக்கம் உட்காரேன், நீ அந்த பக்கம் உட்காந்துக்கோ, நீ தப்பு செஞ்சதெல்லாம் சொல்லு, நான் உனக்கு பாவ மன்னிப்பு கொடுத்துட்றேன் அப்படின்னு சில விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இடத்துல பாவ மன்னிப்புன்னு ஒன்று இருக்குதானா? பாவ மன்னிப்பு இங்கே வேலையே கிடையாது. நீ ஒன்றை விதைச்சிட்ட, அந்த பொருளை நீயே தான் சாப்பிட்டு முடிக்கணும். நல்ல பொருளாக இருந்தால் சந்தோஷமாக சாப்பிடுவேன். நல்ல பொருள் இல்லைன்னா நெல்லாக விளைஞ்சிருந்தா வச்சு வச்சு சாப்பிட்லாம்.
அங்கே முள்ளாக விளைஞ்சிருந்தா என்ன பண்ணுறது? போட்டதெல்லாம் முள், விதைச்சதெல்லாம் முள். ஏன்னா ஒரு நாள் நான் யோசிக்கலை, அந்த பாதை நானும் ஒரு நாள் போவேன் நான் நினச்சிருந்தேன்னா நான் ஏன் முள்ளை போட போகிறேன்? பக்கத்து வீட்டுக்காரன் போவேன்னு நினச்சி நான் ஒன்று முள்ளு போட்டுனே இருக்கிறேன். இந்த வெள்ளைக்காரன்லாம் வரான். வீரபாண்டிய கட்டபொம்மை தூத்துக்குடியில் அவரோட மண்டபம் கோட்டைலாம் இருந்தது. அங்கே போனால் அங்கே அவரோட காலத்தில் விவசாயம் பண்ண பூமி அது. ஆனால் இப்போ அந்த கோட்டை இல்லை, எல்லாம் இடித்து தரமட்டமாக இருக்குது. ஒரே ஒரு மண்டபம் உச்சி வெயிலில் இருந்தாலும் அவங்க பேசக்கூடிய அந்த மண்டபம்னு ஒன்று இருக்குது. அதில் சில கோட்டிங் கொடுத்துறாங்க அந்த காலத்தில். அந்த கோட்டிங்கில் போய் காலை வச்சோம்னா நீ உச்சி வெயிலில் போய் நின்னாலும் அந்த இடம் சில்லுன்னு தான் இருக்கும். அவங்க எவ்வளோ பேர் புத்திசாலி பாருங்கள். அப்படி ஒரு இடம் இன்றைக்கும் இருக்குது. அது ஒரு தரை, அதில் மூலிகை மருந்தெல்லாம் கலந்து அந்த தரைக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறாங்க. உச்சி வெயில வெறும் கட்டாந்தரை, எல்லாத்தையும் இடித்தவனால அதை அழிக்க முடியல. இன்றைக்கி போய் அங்கே நின்னாலும் உச்சி வெயிலில் போய் நின்னாலும் அந்த இடம் சில்லுன்னு தான் இருக்கும். அவன் எவ்வளோ பேர் அறிவாளியாக இருப்பான் பாரு. அப்படிப்பட்ட ஒரு இடம் அன்றைக்கி புல் பூண்டு எல்லாம் முளைச்சி இருந்தது, விவசாயம்லாம் பண்ணியிருந்த ஒரு இடம். இன்றைக்கி அது வெறும் என்ன இருந்தது, ஒரு முள்ளு காடாக போச்சு. ஏன்னா வெள்ளைக்காரனுக்கு சிம்ம சொப்பனமாக இருந்தான் கட்டபொம்மன். இவன் கோ அவனோட கோபம் என்னாச்சு, வெள்ளைக்காரன் வீரபாண்டிய கட்டபொம்மனோட தூக்கில் போடத்தோட முடியல. இங்கே பிறக்கிறவங்களாம் இப்படி தான் பிறப்பான் பொழுது. அதனால் இந்த பூமியை ஒன்றுத்துக்கு உதவாத போனோன்னு அவன் என்ன பண்ணான், அவன் நாட்டில் இருந்த அந்த முள் மரத்தை எடுத்து வந்து இங்கே அப்படியே தூவி போயிட்டே இருந்துட்டான்.
ம்.
அதனால் இன்ன வரைக்கும் அங்கே விவசாயமே பண்ண முடியல. எங்கே போனாலும் அந்த முள்ளு காடாக தான் இருக்கும்.
ஆமாம்.
எவ்வளோ கொடுமையானவன் பாருங்கள். அந்த வெள்ளைக்காரனை மாதிரி தான் நாம இங்கே முள்ளாக விதைச்சி போட்டோம். ஏன் நாம் நடப்போம்னு தெரிஞ்சிருந்தால் முள்ளாக வச்சிருக்க மாட்டோம். புரியுதுங்களா?
பெரிய கொடுமை சாமி.
அப்போது இங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் யார் பொறுப்புனா நீ நானும் தான் பொறுப்பு.
பொறுப்பு ஆகும் சாமி. ம்.
இவ்வளோ கவனமாக போனால் தப்பி தரையேறி போகலாம் சாமி, இல்லைன்னா கட்டாந்தரையாகும்.
சரி. கண்டிப்பாக கண்டிப்பாக சாமி.